அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமை, சமஷ்டி தீர்வு, தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்ற விடயமானது இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பேசுகின்ற, வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகள் தான் ஜனாதிபதி தேர்தலிலே யார் வெற்றியாளர் என்பதையும் தீர்மானிக்க போகின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழர்கள் தங்களுடைய உரிமையை கோர ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்களுக்கு உரிமையை தாருங்கள், நாங்கள் உங்களோடு ஆதரவு வழங்குகின்றோம் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் இதற்கு முன் வந்த ஜனாதிபதிகள் எல்லோருமே ஏமாற்றி சென்று விட்டார்கள், எனவே இவர்களை நம்ப முடியாது என்ற அடிப்படையிலே தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரையும் களமிறக்க இப்போது அனைத்து ஏற்பாடுகளும் செய்து அது முழு மூச்சாக நடைபெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை அல்லது இந்த சிவில் சமூக அமைப்புகள், அதே போன்று 7 தமிழ் தேசிய கட்சிகளை இணைந்து பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தார்கள். அதிலே இருக்கின்ற 7 தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்தார், வாருங்கள் என்று. அதிலே 4 கட்சி சேர்ந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க சென்றிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக டெலோ, புளொட், அதே போன்று ஜனநாயக போராளிகள், தமிழ் தேசிய கட்சி போன்றவை ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க சென்றிருக்கின்றார்கள். அங்கே தமிழர்கள் தரப்பிலே சமஷ்டி தீர்வு, சுயநிர்ணய உரிமை பற்றி பேசுகின்ற போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார், இப்போது என்னால் முடியாது இந்த விடயம் என்றும், எதிர்வருகின்ற வருடம் பார்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலும், அது மாத்திரமல்லாமல் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு தமிழர்களுக்கு டிஜிட்டல் முறையிலான சுய நிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலே தமிழ், அதாவது ஒரு மிக மிக முட்டாள்தனமான ஒரு விடயத்தையும் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள். இந்த விடயத்தை பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரம் தான் இப்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. காரணம், 75 வருடங்கள் கடந்துவிட்டது இலங்கை சுதந்திரம் அடைந்து. இருந்தாலும் தமிழர்களுடைய பிரச்சனைகள் இன்றும் தீர்த்து வைக்கப்படாத பிரச்சனைகளாக இருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படாத பிரச்சனைகளாக இருந்ததன் காரணமாகத்தான் இந்த யுத்தம் மூன்று இருந்தது எல்லோருக்குமே தெரியும். 83 கால பகுதியிலெல்லாம் யுத்தம் உச்சநிலை அடைந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் கூட தமிழர்களுடைய பிரச்சனையானது இன்றும் தீர்த்து வைக்கப்படாத பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. தமிழர்கள் அகிம்சை வழியிலே, குறிப்பாக தந்தை செல்வா காலத்திலும் அதற்கு முன்னரும் தமிழர்கள் அமைதியாக தங்களுடைய கோரிக்கைகளை அல்லது தங்களுடைய பிரச்சனையை சொல்லி பார்த்தார்கள், எங்களுக்கான தீர்வை தாருங்கள் என்று சொல்லி பார்த்தார்கள். ஆனால் நடக்கவில்லை. அதன் பின்னர் ஆயுத வழியிலே போராடினார்கள். இருந்தாலும் அதாவது ஆயுத வழி போராட்டத்தின் போது எல்லோருக்குமே தெரியும், தமிழீழ அரசு கூட நிறுவப்பட்டிருந்தது. அதற்குள்ளே தமிழீழ நிர்வாகம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது அது பின்னர் சதிகளால் வீழ்த்தப்பட்டு 2009 மௌனிக்கப்பட்டிருந்த விடயங்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது இப்போதும் தமிழர்கள் எங்களுக்கான சுயநிர்ணய உரிமையை தாருங்கள் என்ற அடிப்படையில், குறிப்பாக வடக்கு கிழக்கு இணைந்த பகுதிகளுக்குள்ளே தமிழர்களுடைய பாரம்பரிய நிலத்திற்குள்ளே தமிழர்களை ஆளக்கூடிய சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே சமஷ்டி தீர்வை பெற்றுத்தாருங்கள் அல்லது சமஷ்டி தீர்வை ஏற்படுத்துங்கள், ஒரு இரண்டு தேசங்களாக, அதாவது தென்னிலங்கை குறிப்பாக வடக்கு கிழக்கு இணைந்த பகுதி என்று இரண்டு தேசங்களாக ஒரே நாடாக நாங்கள் பயணிக்கலாம் என்ற அடிப்படையிலே தந்தை செல்வா சொன்ன அந்த கருத்தை முன்வைத்து பலரும் இப்போது சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்தை கோர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் யாருமே இந்த சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை. இதனால் தான் பிரச்சனைகளும் மூண்டிருந்தது. இப்போதும் அதே விடயத்தை தான் இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது அவர்கள் 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே பறிக்கப்பட்ட அதிகாரங்களை தருகின்றோம் என்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த கருத்துக்களை முன்வைத்து தான் இப்போது தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான பணிகளை ரணில் விக்ரமசிங்க அவர்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் போன்றவர்கள் கடுமையாக இப்போது செய்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே யாரையும் நம்ப முடியாது. அது மாத்திரமல்லாமல் ஏற்கனவே வந்த 8 ஜனாதிபதிகளும் தமிழர்களை ஏமாற்றி சென்றிருக்கின்றார்கள். வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு தமிழர்களுக்கு அநியாயம் செய்திருக்கின்றார்கள். எனவே 8 ஜனாதிபதிகளாலும் முடியாத விடயம் 9வது ஜனாதிபதிகளாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இப்போது தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இப்போது அந்த கருத்தியலை இப்போது செயல் வடிவம் கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே தமிழர்கள் தரப்பிலே 60 வரையிலான சிவில் சமூக அமைப்புகளும் 7 தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற விடயத்தை உருவாக்கி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இதை எல்லாத்தையும் பார்த்துக் கொண்டிருந்தார். மௌனமாக பார்த்துக் கொண்டிருந்தவர் எப்படி இந்த ராஜபக்சக்களை உடைத்து தரைமட்டமாக்கி விட்டாரோ, மொட்டு கட்சியை தரைமட்டமாக்கினாரோ, அதே போன்ற ஒரு செயலை இப்போது இந்த தமிழர்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளருக்கும் செய்கின்ற பணிகளை இப்போது முனைப்பாக மேற்கொண்டு வருகின்றார். இதனுடைய ஒரு அங்கம் என்னவென்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்கிய 7 தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளாக இருக்கின்ற EPRLF, TELO, plot, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி போன்றவற்றிற்கு சந்திப்பதற்காக நேற்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை மாலை அளவிலே சந்திப்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று இந்த சிவில் சமூக அமைப்புகள், இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் பொது வேட்பாளரும் இந்த விடயத்தை கடுமையாக முற்றுமுழுதாக நிராகரித்து விட்டார்கள். இந்த விடயத்துக்கு நாங்கள் சம்மதம் இல்லை அல்லது தெளிவில்லாத பதிலாக இருக்கின்றது. அத்தோடு எதற்காக சந்திக்க அழைக்கின்றீர்களோ அதை சொல்லுங்கள், வருகின்றோம் என்ற அடிப்படையில் அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். அதே போன்று சஜித் பிரேமதாசவுடைய அழைப்பு வருகின்ற போதும் இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்ட அந்த நபரும் இந்த விடயத்தை சஜித் பிரேமதாசவுடைய அழைப்பையும் அவர்கள் மறுத்து விட்டார்கள். ஏனென்று பார்க்கின்ற போது தமிழர்கள் ஒரு தனித்துவமான முடிவெடுத்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற இந்த கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளான டெலோ, புளொட், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சிகள் இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அழைப்பை ஏற்று நேற்றைய தினம் பயணம் செய்திருந்தார்கள். இந்த ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக ஊடகங்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றன, ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த சந்திப்பின் போது இங்கிருந்து சென்றவர்கள் கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக என்ன கோரிக்கை என்று தெரியும், தமிழர்களுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு திட்டமாக இருக்கின்ற சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வு தான் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு. இந்த விடயத்தை ரணில் விக்ரமசிங்கவிடம் முன்வைக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார், இப்போதைக்கு இந்த விடயம் என்னால் முடியாது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற வருடம் இதை பற்றி பேசிக்கொள்ளலாம், அதோடு எதிர்வருகின்ற வருடம் இந்த பாராளுமன்ற தேர்தல்கள் பொது தேர்தலை நடத்தி அதன் பின்னர் அமைகின்ற அரசை பொறுத்து ஏனைய கட்சிகளோடும் நாடாளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்களோடும் பேசி தீர்மானம் எடுத்து தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த விடயம் என்பது கல்லிலே நார் உரிப்பதற்கு சமனான விடயம். அதாவது இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை கேட்டு பெற்றுக் கொடுப்பது அல்லது எல்லோருமே சம்மதித்து வருவது என்பது கல்லிலே நார் உரிக்கின்ற வேலைக்கு சமனானது. இது சாத்தியமே இல்லாத ஒரு விடயம். எனவே அதை நன்கு உணர்ந்து ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். முடியாது என்று சொல்லாமல் அதை சொல்லியிருக்கின்றார். எதிர்வருகின்ற வருடம் பாராளுமன்ற தேர்தலை நடத்தி பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களோடும் பேசி ஒரு தீர்வு திட்டத்திற்கு வரலாம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு முன்னர் தான் ஒரு 13வது திருத்த சட்டம் சார்ந்த ஒரு ஆவணம் ஒன்றை, அதாவது இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற இந்த மாவை சேனாதிராசா அவர்களுக்கு கையளித்த அதே ஆவணம், சுமந்திரன் அவர்களுக்கு காட்டப்பட்ட அதே ஆவணத்தை இப்போது இந்த ஏனைய இந்த டெலோ புளொட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சியிலிருந்து போன அந்த உறுப்பினர்கள், அதே போன்று இந்த ஜனநாயக போராளியிலிருந்து சென்ற அந்த உறுப்பினர்களிடம் இப்போது கையளித்திருக்கின்றாராம். அதில் என்ன விடயம் இருக்கின்றது பார்க்கின்ற போது தெரியும் எல்லோருக்குமே, இந்த 13வது திருத்த சட்டம் பறிக்கப்பட்ட அதிகாரங்களை திருப்பிக் கொடுப்பேன். அதாவது இந்தியா கொண்டு வந்த 13வது திருத்த சட்டம் அல்ல, இதுதான் மிக முக்கியமான விடயம். ஜே.ஆர். ஜெயவர்தன ஒழித்து வைத்துவிட்டு கொடுத்த அதிகாரங்களும் அல்ல, மாறாக இந்தியா கொண்டு வந்து ஜே.ஆர். ஜெயவர்தன அதையும் வடிகட்டிய பின்னர் வடக்கு கிழக்குக்கு கொடுத்த, வடக்கு கிழக்கு இணைத்து கொடுத்த அந்த பறிக்கப்பட்ட ஒரு சில அதிகாரங்களை தான் கொடுப்பதற்கு சொல்லியிருக்கின்றார். ஆனால் வடக்கு கிழக்கு இணைப்பு பற்றியும் பேசவில்லை, காணி போலீஸ் அதிகாரங்களை பற்றியும் பேசவில்லை. காரணம், காணி போலீஸ் அதிகாரங்கள் ஜே.ஆர். ஜெயவர்தன காலத்திலும் இங்கே கொடுக்கப்படவில்லை. 1988ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த தேர்தலின் பின்னர் வந்த ஆட்சியில் கூட, வடக்கு கிழக்கு இணைத்த முதலமைச்சர் ஆட்சியில் கூட காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்கவில்லை ஜே.ஆர். ஜெயவர்தன அவர்கள். எனவே அவருடைய மருமகனாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கூட அதே வேலையை தான் இப்போது செய்ய முனைப்பாக முனைகின்றார். என்னென்று பார்க்கின்ற போது இந்த 13வது திருத்த சட்டத்துக்குள்ளே இருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை நான் மீண்டும் அமல்படுத்துவேன், சில அதிகார பரவலாக்கத்தினூடாக தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த ஆவணம் ஒன்றை இந்த டெலோ புளட் போன்ற கட்சிகள் சென்று சந்திக்கின்ற போது அவர்களிடமும் கையளித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்த சந்திப்பானது இப்போது இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை அல்லது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு மத்தியிலே இப்போது கொஞ்சம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது, உட்பூசல்களை உருவாக்கி இருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. பலரும் பலதரப்பட்ட கோணங்களிலே கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவினைக்கு அல்லது மிகப்பெரிய ஒரு இழுபறி நிலைக்கு கொண்டு வந்து விடும் என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், இந்த சந்திப்பு தான் இதனுடைய, அதாவது பிரிவினுடைய ஆரம்பமாக கூட இருக்கலாம். காரணம், இப்போது ஒவ்வொருவராக இழுத்து இழுத்து சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார். இப்படியான சந்திப்புகளின் ஊடாகத்தான் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகிற ராஜபக்சர்களுடைய கட்சியை தரைமட்டமாகி ரணில் விக்ரமசிங்க பக்கம் இப்போது அந்த கட்சி வந்திருக்கின்றது. எனவே இப்போது இந்த 13வது திருத்தச் சட்டம் சார்ந்த ஆவணத்தை கொடுக்கின்ற போது அந்த கட்சிகளும் கொண்டு வந்து இந்த பொதுக்கட்டமைப்போடு பேசுகின்ற போது ஏதோ ஒரு இழுபறி நிலை ஏற்படும், ஏதோ ஒரு விரிசல் நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே அவர்களும் அதை நன்கு உணர்ந்து செயற்படுவார்கள் என்பதுதான் எல்லோருடைய எண்ணமுமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஐக்கிய குடியரசு முன்னணி என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சம்பிக்க ரணவக்க, இந்த சம்பிக்க ரணவக்க உண்மையிலேயே ஒரு சிங்கள தேசியவாதி. அதாவது சிங்கள மக்கள் சொல்ல போனால் சிங்கள தேசியவாதி, நாங்கள் சொல்ல போனால் அதுக்கு வேறு அர்த்தம் வரும். எனவே சிங்கள தேசியவாதி என்று அவரை சொல்லிக் கொள்ளலாம். அதாவது மிக மிக கடுமையான போக்குடையவராக இருந்தார் தமிழ் மக்கள் பால். அப்படி இருக்கின்ற இந்த சம்பிக்க ரணவக்க அவர்கள் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். டிஜிட்டல் முறையிலே சுயநிர்ணய உரிமையை தமிழர்களுக்கு கொடுக்க போகின்றோம் என்ற ஒரு அடிப்படையிலே ஒரு மிக மிக ஒரு ஏற்றுக்கொள்ள, அதாவது இந்த வார்த்தை எந்த அளவுக்கு அவர் சிந்தித்து சொன்னார் என்று தெரியவில்லை, மாறாக டிஜிட்டல் முறையிலே சுயநிர்ணய உரிமையை தமிழர்களுக்கு கொடுப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் கூறுகின்ற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற போது தமிழர்கள் சுய நிர்ணய உரிமையை கோருகின்றார்கள். இந்த சுய நிர்ணய உரிமையை தமிழர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் ஏன் நாட்டை பிளவுபடுத்த வேண்டும்? இந்த அரச நிர்வாகம் சார்ந்த அத்தனை விடயங்களையும் டிஜிட்டல் மயப்படுத்திவிட்டு, இந்த அதாவது புதிய தொழில்நுட்பத்திலே உட்புகுத்தி விட்டு இந்த டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட சுய நிர்ணய உரிமையை தமிழர்களுக்கு கொடுக்கலாம், அங்கே மொழி பிரச்சனையும் வராது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை கேட்டு சொல்லி இருக்கின்றார். எனவே ஒரு விடயம் இவருடைய கருத்திலிருந்து ஒரு விடயம் விளங்குகின்றது. இந்த இனவாதம் பேசுகின்ற சிங்கள மக்கள் மத்தியிலே இனவாதம் பேசுகின்ற அமைப்புகள் அல்லது இனவாதம் பேசுகின்ற கட்சிகள் அல்லது சிங்கள தேசியவாதிகளுக்கு தமிழர்களுடைய உண்மையான அடிப்படை பிரச்சனை இன்னும் தெரியவில்லை என்பது நன்றாக தெரிகின்றது. காரணம், தமிழர்கள் கேட்கின்ற விடயம் தமிழர்களுடைய நிலப்பகுதிகளுக்குள்ளே தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுய நிர்ணய உரிமை, அது சமஷ்டி தீர்வு தான் எங்களுக்கு வேண்டும் என்பதை கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட, அதாவது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குள்ளே தமிழர்களுக்கு எல்லாம் தமிழிலே வரும், எல்லாமே தமிழிலே வருகின்ற போது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட இந்த சுயநிர்ணய உரிமையை தமிழர்களுக்கு வழங்கினால் நாட்டிலும் பிரச்சனை இருக்காது, நாடும் பிளவுபடாது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்தை கடுமையாக விமர்சித்து வருகின்றார்கள். அத்தோடு இதே இந்த சம்பிக்க ரணவக்க இப்போது இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு இப்போது கைகோர்த்திருக்கின்றார். இதுதான் மிக முக்கியமான விடயம். சம்பிக்க ரணவக்க சஜித் பிரேமதாசவை கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்தவர் இப்போது சஜித் பிரேமதாசவோடு கைகோர்த்திருக்கின்றார். ஒருவேளை சஜித் பிரேமதாச இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்ற ஒரு திட்டத்தை மாற்றி ஒருவேளை டிஜிட்டல் முறையிலே தான் தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை வழங்கி விடுவாரோ என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது இப்போது உருவம் பெற்றிருக்கின்றது. அந்த உருவமாக இப்போது அரியநேந்திரன் அவர்கள், அதாவது தமிழ் மக்கள் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு அரியநேந்திரன் அவர்கள் இப்போது கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார். அரியநேந்திரன் அவர்கள் சார்பிலே CV Vigneswaran அவர்களுடைய கட்சி உறுப்பினர் ஒருவர் தான் இப்போது கொழும்பிலே கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமானது இப்போது முனைப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போது இவரோடு சேர்த்து ஒட்டுமொத்தமாக இப்போது 33 பேர் இப்போது ஜனாதிபதி தேர்தலிலே கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது.
நாளைய தினம் மதியம் அளவில் அல்லது நாளையோடு இந்த கட்டுப்பணம் செலுத்துகின்ற பணிகளும் நிறைவடையும். அனுரகுமார திசாநாயக்கவும் நாளைய தினம் கட்டுப்பணம் செலுத்தலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களை இப்போது தென்னிலங்கையிலும் சரி, இலங்கை வட இலங்கையிலும் கடுமையான பரபரப்புகளை ஏற்படுத்தி வருகின்றது. ரணில் விக்ரமசிங்கே இப்போது தன்னுடைய காய் நகர்த்தல்களை நன்கு திட்டமிட்டு செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். எனவே தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளும், தமிழ் தேசிய பாதையிலே சில விடயங்களை சில தீர்மானங்களை எடுத்த கட்சிகளும் நன்கு உணர்ந்து செயற்படுவது சிறப்பாக இருக்கும். தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு இன்னும் ஒரு மதில் மேல் பூனை போன்றிருக்கின்றது. தமிழரசு கட்சி அவர்களுடைய கருத்து உண்மையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். சமஷ்டி தீர்வை யார் ஏற்றுக்கொள்கின்றாரோ அவர்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவு என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். சுமந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் சமஷ்டி தீர்வை யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை நேற்றைய சந்திப்பு, அதாவது நேற்றைய இந்த டெலோ பிளட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சியோடு ரணில் விக்ரமசிங்கனுடைய சந்திப்பானது ரணில் விக்ரமசிங்கே தமிழர்களுக்கு இந்த அல்லது இந்த தேர்தல் வாக்குறுதியாக அவருடைய தேர்தல் பிரகடன அறிக்கையிலே ஒருபோதும் தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வை முன்வைக்க மாட்டார் என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. அவருடைய கருத்தை என்ன பார்க்கின்ற போது 13வது திருத்தச் சட்டம், அதே போன்று இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களும் 13வது திருத்தச் சட்டம் தான். எனவே தமிழரசு கட்சி கேட்கின்ற கோரிக்கையை அந்த மூன்று பேரும் மிக முக்கியமான வேட்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற மூன்று பேருமே நிறைவேற்றப் போவதில்லை. ஆனால் நான் அடிக்கடி ஒவ்வொரு காணொலிகளிலும் சொல்கின்ற விடயம்தான், இந்த ஒரே ஒரே கட்சி மாத்திரம்தான் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு தயார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள், அறகலைய போராட்டக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த மக்கள் போராட்ட முன்னணி அவர்களுக்கான ஆதரவை வழங்க மாட்டார்கள் தமிழரசு கட்சி என்பது 100க்கு 100% தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அல்லது சமரசத்திற்கு தயாராகுகின்றார்களா தமிழரசு கட்சி என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அல்லது தமிழரசு கட்சி மூன்று பிரிவாக பிரிந்து அல்லது இரண்டு பிரிவாக பிரிந்து, ஏன் மூன்று பிரிவாக பிரிந்து ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய ஆதரவை கொடுக்க போகின்றார்களா? அதாவது ஒரு தரப்பினர் பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளருக்கும், ஒரு தரப்பினர் சஜித் பிரேமதாசவுக்கும், இன்னும் ஒரு தரப்பினர் ரணில் விக்ரமசிங்கவுக்குமான ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வரப்போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது மாத்திரமல்லாமல் பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற கருத்தியல்களும் இப்போது துரிதமாக அதிகமாக முடுக்கிவிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.